கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி மாட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மயில் வாகனம் வந்து மகேஷை ஒரு இடத்துல வந்து வச்சுட்டு பூட்டிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துடுறாங்க. பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாப்பிள்ளை தான் நம்ம கார்த்தியாக மாற போகிறாங்க, திடீர் மாப்பிள்ளையாக வந்து ஆக போகிறாங்க. என்ன சொல்கிற மயில் வாகனம், என்கிட்ட மிகப்பெரிய பொறுப்பை வந்து கொடுத்துருக்கீங்க நீங்களும் தாத்தாவும், அதை நான் காப்பாற்ற மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்து என்னது மாப்பிள்ளைய வந்து கூப்பிட போனவங்களை ஆளக்கானுமே அப்படின்னு சொல்லி நம்ம ராஜராஜன் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி சூப்பராக வந்து ப்ளே பண்ணுறாங்க. பேசுங்க பேசுங்கன்னொன்னே அப்படியே நல்ல நேரம்லாம் வந்து போயிட்டுருக்கு. இப்போ எங்கே போனார் மாப்பிள்ளைன்னு சொல்லி மாயா வந்து தேடி தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே வந்து தெரியல. உடனே வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, மகேஷ் எங்கே போனானே தெரில. இதே மாதிரி தான் நம்ம நிச்சயதார்த்தத்துலேயும் மகேஷ் வந்து காணாமல் போனான். அவன் அப்பயே காணாமல் போயிருந்தானா எனக்கு பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறது, என் பொண்ணுக்கு போய் அவனை போய் வந்து நிச்சயம் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவனை யார் கேட்டா, என்னை பொறுத்தளவு மாப்பிள்ளைன்னா அது கார்த்தி தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நல்ல நேரம் போயிட்டே இருக்கே, இப்போ என்ன பண்ண போறீங்கன்னொன்னே சரி துணை மாப்பிள்ளை கார்த்தி தானே, அவரை வந்து வாங்கிக்க சொல்லலாம், மாப்பிள்ளைக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கும் போல், அதனால தான் வந்து போயிருக்காரு மகேஷ், வரப்போ வரட்டும், கார்த்தி நீ வந்து வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே வந்து ராஜராஜன் சந்தோஷப்படுறாங்க, மயில் வாங்கணும் சந்தோஷப்படுறாங்க. பாட்டி நீங்கள் எதுவும் பேசிடாதீங்க, நான் ஏதாவது பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் வந்து கார்த்தி அதான் அத்தை கூப்பிட்றாங்களே போக வேண்டியது தானே, உனக்கும் அத்தை முறை தானேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அத்தை முறையா? இல்லை இல்லை முறை தானே, அதுதான் மாற்றி சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மயில் வாகனம் வந்து சூப்பராக வந்து உளர்றாங்க. தம்பி மயிலே என்ன உளராதன்னு சொல்லிட்டு நீ என்னப்பா இப்படி பேசிகிட்டு இருக்க, இரு நான் சமாளிக்கிறேன்னு சொல்லி பாட்டி வந்து என்ன இவர் தான் வந்து மாப்பிள்ளையா, இது உனக்கே வந்து நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம பாட்டி வந்து பேசுகிறாங்க. பரமேஸ்வரி பாட்டி, எனக்கு தெரியும் என் வீட்டு விசேஷத்துக்கு யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாது யாரை எந்த இடத்துல வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு சுத்தமாக வந்து இந்த பையன் மணமேடையில் போய் வாங்குறது எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி அவங்க பங்குக்கு அவங்களும் பேசுகிறாங்க. என்ன பாட்டி இப்படி பேசுகிறீங்களே, அப்படி நான் ஏதாவது சொன்னாதான் எனக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சு கண்டிப்பாக மகேஷுக்கு பதிலாக நம்ம கார்த்தியே அந்த இடத்துல தாலி கட்ட சொல்லுவாங்க. ஓ அப்படிங்களா, சூப்பர் சூப்பருங்கிற மாதிரி வெகுவாக வந்து பாராட்டிகிட்டு இருக்கிறப்ப அதான் வந்து சாமுண்டீஸ்வரி இவ்வளோ கூப்பிட்றால, மாப்பிள்ளை தான் இல்லை, நல்ல நேரம் வேற போயிட்டுருக்கு, நீ தானேப்பா துணை மாப்பிள்ளைன்னு சொல்லி முன்னாடியே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டால வந்து வாங்கிக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்போன்னு பார்த்து சந்திரகலா வராங்க. இது நல்லதே இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படியெல்லாம் வந்து அபசகுணமாக வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு நம்ம ராஜராஜன் வந்து திட்டுறாங்க. பின்ன மாப்பிள்ளை வாங்க வேண்டிய இடத்துல இது இவர் வாங்கினா அப்புறம் தாலி கட்டுறதுக்கு மாப்பிள்ளை இல்லைன்னா இவரை வந்து தாலி கட்ட சொல்லிடுவீங்களா? ஓ இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்குது, அதை அப்புறமேட்டு யோசிச்சுக்கலாங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் மாப்பிள்ளையோட வரேன், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குது, அது வரைக்கும் காத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி முன்னாடியே வந்து சந்திரகலா சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக போகிறாங்க. மாயா வந்து என்ன மாப்பிள்ளையை வந்து இங்கே பார்த்தீங்களா, மயில் வாங்கணும் கார்த்தி இவங்க எல்லாரும் சிரிக்கிறத பார்த்தா வேறு ஏதோ பிரச்சனையாக இருக்குது, இங்கே யாருமே இல்லாத இடமா வந்து போய் பார்க்கணும், எல்லோரும் இருக்கிற இடமா வந்து மாப்பிள்ளையை தேடினீங்கன்னா எப்படி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரி மகேஷ் எங்கே போனான்னு தெரிலன்னு சொல்லி ஃபோனுக்கு கால் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் வாங்க போய் மாடிக்கு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் மாயாவும் வேக வேகமாக வந்து போகிறாங்க. துணை மாப்பிள்ளையாக வந்து கார்த்தி தான் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் வாங்கிடுவான் போல இருக்குது, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிடுறாங்க நம்ம மாயா. எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து நம்ம தடுத்து நிப்பாட்டணும், அதுக்கு மகேஷ் வந்தால் மட்டும் தான் உண்டுன்னு சொல்லி மகேஷ் வந்து ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சிடணும், நான் இங்கே தான் இருக்கேன், நான் இங்கே தான் இருக்கேன், என்னை யாராவது கதவை திறந்து காப்பாற்றுங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகேஷ் கதவை திறந்து விடுங்கன்னு அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் மாடிக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே வந்து அந்த பூட்டை வந்து உடைக்கணும், மகேஷ் வாய்ஸ் இங்கே தானே தெரியும் கேட்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாயா நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மகேஷும் வந்து மாயா கிட்ட பேசுகிறாங்க. இங்கே தான் கேட்குதுன்னொன்னே இந்த ரூம்குள்ளேயா இருக்கேன்னு சொல்லி கதவை தட்டும் போது ஆமாம் இந்த ரூம்குள்ளே தான் இருக்கேன்னொன்னே சாவி இல்லை எப்படி திறக்க போகிறீங்கன்னு தெரிலன்னொன்னே பக்கத்தில் வந்து மாயா வந்து ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி சந்திரகலாட்ட சொல்கிறாங்க. என்ன பண்ண முடியும், பூட்டை உடைச்சாதான் உண்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே பூட்டை உடைக்கிறதுக்கு ஒரு கல்லை வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே டக்கு டக்குன்னு தட்டுறாங்க. அப்புறம் பூட்டு வந்து ஓப்பன் ஆகிடுது. உடனே வந்து மகேஷ் வெளில வராங்க. இதெல்லாம் யார் பண்ணாங்கங்கிற மாதிரி மாயா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருந்ததெல்லாம் மயில் வாங்கணுமோ அவங்க சைடு வந்து இன்னொரு ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், கீழே வாங்க, கார்த்தி வந்து உங்களுக்கு பலா வந்து வாங்கிடுவார் போல இருக்கே. அப்படியா, முதல்ல அப்படின்னா போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. கார்த்தி கூச்சப்படாதப்பா, நீ தான் வாங்கி ஆகணுன்னோட நேரம் வேற முடிஞ்சிருச்சு, சந்திரகலா வர வரைக்கும் வெயிட் பண்ணோம், இன்னும் ஒரு நிமிஷம் தான் அவகாசம் இருக்குது, நீ வாங்கிக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே மகேஷ் எப்பயும் வரக்கூடாதே, இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து நம்ம கையால் வந்து கார்த்தி தான் வந்து பட்டு வெட்டி பட்டு சட்டையெல்லாம் வாங்கிக்கணுங்கிற மாதிரி ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த பட்டு வெட்டி பட்டு சட்டையை எடுத்து சாமுண்டீஸ்வரி வந்து கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கரெக்டாக வந்து கீழே இறங்கி நான் வந்துட்டேங்கிற மாதிரி சொல்லலான்னு இருக்கிறப்ப மாயா சந்திரகலா எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. மயில் வாகனம் பிச்சு உதறிட்டப்பா, கண்டிப்பாக வந்து நம்ம தான் ஜெயித்தோம், இதே மாதிரி தாலியும் வந்து கட்ட வச்சிடலாம். இப்போ என்னன்னு தெரில, சாமுண்டேஸ்வரிக்கு வேற கார்த்தி வந்து ரொம்பவே வந்து பிடிச்சி போச்சு. பிடிக்க தான் செய்யும், என் பேரன் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா பிடிக்கும், என் பேரன் தெரிஞ்சிச்சுன்னா இந்த பிரச்சனையை வேற சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம் சரிப்பா பார்த்துக்கலான்னு இதெல்லாம் நினச்சி வேதனையோடு இருக்காங்க. கார்த்தி வந்து சொன்னதை வந்து சாதிச்சிட்டான். இப்படியே போச்சுன்னு வச்சுக்கிங்க, துணை மாப்பிள்ளையாக இருக்கிற அவன் மாப்பிள்ளையாக மாறிடுவான், அது நடக்கவே கூடாது. அக்கா ஏன் இது மாதிரிலாம் முடிவெடுக்கிறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உங்கள் ரெண்டு பேரோட முகத்திரையை பற்றி தான் அக்கா வந்து தெரிஞ்சுக்கிட்டாலே. இப்போ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இப்படி தான் வந்து யோசிச்சுட்டு இருப்பா. இப்போ இவங்கள்ட்டையும் இந்த விஷயத்தை வந்து சொல்லக்கூடாதுன்னு சிவனாண்டி என் புருஷன் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காப்புல. அப்புறம் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுன்னா இவங்க மண்டபத்தை விட்டு ஓடிடுவாங்க. என்ன பண்ணி அக்காவோட மனசை வந்து மாற்றி நம்ம தான் சதித்திட்டம் போட்டு தான் மணமேடையில் இவனை உட்கார வச்சு தாலி கட்டணும், என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.